கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு ஜெபத்தை இன்னைக்கு அநேக விதங்களிலே அநேக இடங்களிலே பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிற காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்கிறது? நீ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி ஜெபிக்கும்போது அந்தரங்கத்திலே பார்க்கிற தேவன் தாமே உங்களுக்கு பலன் அளிப்பார், வெகுமதி அளிப்பார். அவருடைய செயல்களை ரகசியமாய் செய்யப்படும் செயல்களையும் காண வல்லவர் உங்கள் தந்தை. அவர் உங்களுக்கு வெகுமதி அளித்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரபலப்படுத்துவதையோ, மற்றவர்கள் காண வேண்டும் என்பதற்காகவோ, மற்றவர்களை புகழ வேண்டும் என்பதற்காகவோ, மற்றவர்கள் நம்மை பார்த்து மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ, மற்றவர்களுக்காக நாம் எதையும் செய்யாதபடி பரமத்திலே ரகசியமாய் பார்க்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி நான் செபிக்க போகிறேன். செபிக்கும் போது பரமத்தில் அந்த ரகசியமாய் இருக்கிற தேவன் நமக்கு அதற்கு பலன் வெகுமதி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை உணர்ந்து அவர் கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து செபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் எப்பொழுது ஜெபம் செய்தாலும் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து உங்களுடைய அறை வீட்டுக்குள்ளே சென்று ரகசியமாக ஜெபியுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், பெரிய மேன்மையை பெறுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதி, அப்படிப்பட்ட கிருபைகளை அவர்களுக்கு தாரும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.